மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், மிக பயனுள்ள விஷயங்கள் ஜெபமாலை பற்றி அதை இந்த தொடர் முழுசும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நிறைய பேர் அதை முழுசாக பார்த்துருக்க வாய்ப்பில்லை. அப்படி வாய்ப்பில்லாத எல்லாருக்கும் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா இது நாள் வரைக்கும் வந்த எல்லா வீடியோக்களும் அதில் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த ஜெபமாலை பற்றி நம்ம அதிகம் சொல்லிகிட்ருக்கோம். ஜெபமாலை இயக்கம், உலக ஜெபமாலை இயக்கத்தில் உங்களை சேர்க்குறதுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். அதில் நீங்கள் சேரணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவுடைய மெசேஜ் கமெண்ட்டில் முதல் கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான விவரங்கள் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்று ஜெபமாலை பற்றிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்னென்னா, ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பது மாதாவுக்கும் ஆண்டவருக்கும் ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முத்திப்பேறு பெற்ற ஃபொலிக்னோ ஆஞ்சலோ ஒரு நாள் நமது ஆண்டவரிடம் எந்த ஞான முயற்சியை செய்தால் அவருக்கு அதிக மகிமை அளிக்கலாம் என்று கேட்டாள். சேசு சிலுவையில் அறையப்பட்டவராய் அவளுக்கு தோன்றி, மகளே, இதோ என் காயங்களை பார் என்றார். நமது ஆண்டவரின் பாடுகளை நாம் தியானிப்பதே அவருக்கு மிகவும் விருப்பமானது என ஆஞ்சலோ இதனால் தெரிந்து கொண்டாள். அதன் பின் சேசு தலையில் உள்ள காயங்களை காட்டி இன்னும் வேறு பல வேதனைகளையும் அவளுக்கு அறிவித்து, இவற்றையெல்லாம் உன்னை மீட்கும்படி நான் அனுபவித்தேன். நான் உன்மேல் கொண்ட அன்புக்கு பதிலாக என்னதான் நீ செய்ய முடியும் என்றார். அப்போ இந்த பாடுகளை தியானிப்பது, அதாவது துக்க தேவ ரகசியத்தை தியானிப்பது ஜெபமாலையில் ஆண்டவருக்கு மிக மிக பிடித்தமான ஒரு காரியமாக இருக்குது. இதையே தான் தேவதாயும் சொல்கின்றார்கள். பிரிஜித் அம்மாளுக்கு மாதா இதை தான் சொல்கிறாங்க. ஒரு நாள் பிரிஜித் அம்மாளிடம் தேவதாய் இவ்வாறு கூறினார்கள்: என் மகனுடைய அழகு, ஞானம் இவற்றை நான் சிந்தித்த போதெல்லாம் என் இதயம் மகிழ்வால் நிறைந்தது. அவருடைய கரங்களும் பாதங்களும் கொடிய ஆணிகளால் துளைக்கப்படுமே என்று நான் நினைத்த போதெல்லாம் நான் மிகவும் கசிந்து அழுதேன். என் இதயமும் துயரத்தாலும் வேதனையாலும் கிழிந்து போயிற்று. எனவே என்னுடைய மகனுடைய பாடுகளை ஜெபமாலையில் தியானியுங்கள் மாதா சொல்கிறாங்க. அப்போ ஆண்டவருக்கும் தேவமாதாவுக்கும் பிடித்த இந்த துக்க தேவ ரகசியத்தை தியானித்து ஜெபமாலை சொல்வது என்பது ரொம்ப ரொம்ப வல்லமையான காரியம் நமக்கு. அதில் நம்ம எதை கேட்டாலும் மாதா கொடுக்குறாங்க. துக்க தேவ ரகசியத்தை தியானித்து நீ எது வேணாலும் கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு தேவதாய் சொல்கிறாங்க. அதனால் இதை நாம் கடைபிடிப்போம். மாதாவுக்கும் ஆண்டவருக்கும் ஆறுதலாக இருப்போம். ஒரு கஷ்டமான சூழ்நிலையில், உதாரணத்துக்கு ஒரு துக்ககரமான ஒரு துக்க வீட்டில் போயிட்டு நம்ம ஏன் போய் பார்க்குறோம் அவங்கள? பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த உயிரோடு இருக்கவங்களுக்கு அந்த உறவினருக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அதைத்தான் மாதாவும் ஆண்டவரும் கேட்குறாங்க.
ஆக துக்க தேவ ரகசியத்தை நம்ம தியானிக்கிறப்ப ஆண்டவருடைய துக்கத்திலும் மாதாவுடைய துக்கத்திலும் நம்ம அவங்க கூட இருக்கிற மாதிரி அவங்க ஆறுதல் அடைவதால் நாம் எதை கேட்டாலும் இந்த துக்க தேவ ரகசிய தியான ஜெபமாலையில் மாதா ஆண்டவர் நமக்கு தருகிறாங்க. அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய செய்திகளை பரப்புகிற தூதராக இருக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.